காலேஜ்லலாம் வந்து நம்ம சீனியர் அடுத்த இயர் போயிட்டா ஜூனியர்ஸ் வந்து ரேகிங்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா? சீனியர் மூத்த மருமகள் இந்த வீட்டுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அந்த மாதிரி.
ஆக்சுவலா இது வந்து நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. மூத்த மருமகள் இளைய மருமகளை ரேக்கிங் பண்ணுவாங்க, இளைய மருமகள் தான் மூத்த மருமகளை ரேக் பண்றாங்க.
அப்படிங்களா?
அதான் உண்மை.
என்ன நடக்கும் அப்படி?
அக்கா உங்களை மாமியார் சாமான் தேய்க்க சொன்னாங்கக்கா, அக்கா உங்களை எங்க அத்தை அந்த துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வைக்க சொன்னாங்கக்கா. ஆக்சுவலா பொலைட்டா பேசியே ரேக் பண்ணுவாங்க நம்மள. அதுக்கேற்ற மாதிரி அவங்க உள்ள இருந்து குரல் கொடுப்பாங்க, அம்மா தேவி நீ அந்த சாப்பாடை செஞ்சு முடிச்சிருமா அப்படின்னு. அத்தை ஏதோ நிரோஷா செய்யற, ஐயோ அவளெல்லாம் செய்ய விடாத, அவனால செய்ய மாட்டா, வாயிலே வைக்க முடியாதுன்றவாங்க. அவங்க தான் அவ தான் நம்மளை ரேக் பண்றாடா, இவங்க என்ன கூட சேர்ந்து நம்மளை ரேக் பண்றாங்கன்னு தோணும். சீரியஸா இதுதான் ஜாயிண்ட் ஃபேமிலியில நடக்கிறது. ஒரு அக்கேஷன் டைம்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம கூட தோணும் ஏ நம்மளும் போய் உட்காந்து சாப்பிடலாம், அம்மா நீ போமா அந்த சோத்து அது பேர் ஒலை வச்சிருக்கீங்க வேற, அதை டப்புன்னு வடிச்சிட்டு வந்துருவாங்க. வடிச்சிட்டு கடகடன்னு வருவேன், அதுக்குள்ள இன்னொருத்தர் இன்னொரு வேலை சொல்லுவாங்க, அங்க பேர் அங்க காஞ்சிக்கிட்டு துணிக்கு அதெல்லாம் எடுத்துட்டு கூட வந்துரு, போ போ சீக்கிரம் எடுன்னு. அப்பதான் தோணும் நம்ம பொறுப்பாவே இருந்திருக்க கூடாது இவங்க கிட்ட, அப்படியே இருந்திருக்கணும் வந்த புதுசுல இருந்த மாதிரி. பொறுப்பானது பெரிய தப்பாயிருச்சு, வச்சு செய்யறாங்களே நம்மளன்னு தோணும். இன்னொரு பக்கம் வந்து வெளியில போகும்போது பெருமையா சொல்றதும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ செய்வா, அவ பர்ஃபெக்டா பண்ணுவா, தேவி கிட்ட கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி ஃபேமிலியில இருக்க பெரியவங்களும் தேவி எங்க அவளை வர சொல்லுங்க, அவ செய்வா அப்படின்னு அவ சொல்லும் போது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
நீங்க நிறைய விஷயம் வந்து சொன்ன மாதிரி நான் தெரியல உங்களுக்கு தெரிய கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேன் இந்த மருமகள் பொறுப்பு அப்படின்றது. ஸோ கண்டிப்பா நீங்க சொல்லியிருப்பீங்களா இப்படி இருந்திருக்கணும் இப்படி நடக்கணும் அப்படின்றது. எந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கு தெரியாம நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க?
அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்களே,
ஓகே, இது வரைக்கும் இல்லையா?
வாய்ப்பே இல்லை. அவளை போய் ஏதாவது பேசணும்னு நினைச்சாலே நம்மால் உள்ள வந்துருவாரு உடனே.
ஓ,
என்ன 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 சின்ன என்ன என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஒண்ணுமே சொல்லலை, இப்பதான் சொல்ல வந்தேன். அதெல்லாம் சொல்லாதீங்க, அவளே செஞ்சிருவா, நீங்க போங்க, நீ போடி உள்ள போடி, ரூம்ல போய் வேலையை பாரு, கால் வந்தது பாரு, ஆர்டருக்கு கால் வந்தது பாரு அப்படின்னு அவர் அனுப்பி விட்டுருவாரு. நம்ம பேசவே விட மாட்டாரு.
இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க, சார் நம்ம ஹஸ்பண்ட் இப்படி பண்ணிருக்கலாம் போல அப்படின்னு.
நான் தான் சொல்றேனே, நம்மால் கொண்டு போய் நம்மள பலி கொடுத்துருவாரு. அவர் வந்து எதுலையுமே என் பொண்டாட்டியை வந்து வேண்டாம், அதை இல்ல அவளுக்கு சின்ன பொண்ணுமா வேணாமா விடுமான்வாரு. இவரு எல்லாம் என் பொண்டாட்டிக்கு தெரியும், தேவியை கூப்பிட்டு விடுங்க முடிச்சிருவா. நான் அதான் இந்த சந்தானம் டைலாக் தான் மனசுல தோணும், நான் நல்லா பண்றேனோ இல்லையோ நீ நல்லா பண்ற அப்படின்னு அந்த அளவுக்கு கடுப்பா இருக்கும்.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி மாற்றங்கள் இருந்தது? இத்தனை நாள் நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் எங்க குடும்பத்துல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு குட்டாவா கூட இருக்கலாம், இல்ல பேடா கூட இருக்கலாம். இது மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு.
லீனியன்ட் ஆயிடுச்சு எல்லாமே.
ஓகே.
அதாவது நம்ம இருக்கும்போது வந்து காலையில 9 மணிக்குள்ள இந்த சாமான் தேய்ச்சிடணும், துணி துவைச்சிடணும், சாப்பாடு செஞ்சிடணும், எல்லா வேலையும் முடிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வீடு வந்து எப்படி இருக்கணும்னா அந்த காந்தி மியூசியம் மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும்னுவாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இது ஒரு ஒரு மூலையில கிடக்கும், 10 மணி இருக்கும். அப்பதான் எழுந்திரிச்சு வருவா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா எழுந்துட்டீங்களா அப்படின்னு, வாத்தாயி வா அப்படின்னு, நல்லா இருக்கியாம்மா. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப நாள் கூட எங்க கூட இல்லை, உடனே வந்து தனியா போயாச்சு அவங்க 2 பேரும். அதனால அவங்க வீட்டுக்கு சடனா நம்ம போனா கூட எல்லாம் போட்டது போட்டபடி அப்படியே தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து அது ஒரு ஃபைட்டா கிரியேட் ஆனா கூட இப்படி இருக்கு அப்படி இருக்கு, அவ எப்படி வச்சிருக்கா பாரு, எப்படி பண்றா பாரு, வச்சிருக்கட்டும், அவங்க ஹஸ்பண்ட் எப்படி கேஷுவலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறாரோ அதே மாதிரி இவளும் ஹேண்டில் பண்ணுவாள். வச்சிருக்கட்டும், க்ளீனாக வச்சிருக்கிறதுனால ஆர் தேவி, தேவி தமிழ்ச்செல்வன் சுத்தமாக வீட்டை வைத்திருக்கிறார், இந்த இந்தியாவில் அவர் வீட்டை தவிர வேற எந்த வீடும் சுத்தமாக இல்லைன்னு அவார்டு கொடுக்க போறாங்களா? இல்லை நான் சுத்தமாக வச்சிருக்கேன்னு நிரோஷாவை கைது செய்கிறோம் அப்படின்னு ஃபிளாஷ் நியூஸ்ல போட போறாங்களா? எதுவும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போறாங்க. என்னால் எப்போ முடியுமோ அப்போ நான் க்ளீன் பண்ணிப்பேன். அப்படி உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? உடனே போயிட்டு உடனே வந்து இந்தா தொடப்பக்கிட்டேன் க்ளீன் பண்ண,
ஓ,
என்னை விட நீ நல்லா பண்ணுவத்த, நீ பண்ணுத்த. அந்த வார்த்தை அவங்க சொல்லும் போது அவங்களுக்கு என்ன தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, இதுக்கப்புறம் சொல்லுவேன் நானு, வரவே மாட்டேன் உன் பக்கத்துல, நீ பண்ணா பண்ணு, பண்ணா கட்டிப்போ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி 6 மந்த்ல ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சேன். ப்ரெக்னென்ட் ஆயிட்டதுக்கு அப்புறமா வந்து எங்க அது வில்லேஜ் சைடுங்கிறதுனால 6 மணிக்கு மேலே வெளியில போகக்கூடாது. வெளியே சாதாரணமாக இந்த 12 மணி நேரத்தில் வெளியில போனால் கூட தலையில வேப்பலை சொருகி அனுப்புவாங்க. அந்த வேப்பலைக்காகவே நான் வெளியில போக மாட்டேன், நான் போல என்னை விட்டுருங்கன்றவேன். அவ வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் லீனியன்ட் ஆயிடுச்சு. அவ போக ஆரம்பிச்ச உடனே நான் வந்து கொஞ்சமா, அதாவது எப்படி சொல்றது, நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயுன்ற கதையா, அவ மட்டும் போறாத்த நானும் போறேன் அத்த, ஓய் தொலை அப்படின்றவாங்க. அது வந்து கொஞ்சம் எனக்கு அட்வான்டேஜா இருந்தது அவங்க வந்ததுக்கு அப்புறமா. என் மாமியாரை வந்து எனக்கு வந்து அம்மான்ற ஸ்டேஜுக்கு அவ தான் எடுத்துட்டு போனான். அதாவது எப்படி நான் அவங்க மாமியார் அந்த பாடு படுத்துனதுல இவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா, ஐயோ நம்மளும் இவளும் வந்து அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா நம்ம நிலைமை என்ன, அதனால நம்ம கொஞ்சம் மோல்டா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரீ பண்ணி விட ஆரம்பிச்சாங்க. அந்த அட்வான்டேஜஸ்லாம் எனக்கு கிடைச்சிது.
ஆரம்ப காலத்துல மருமகளா போகும்போது நம்ம தனியா இருந்திருப்போம், எல்லாமே தனியா ஃபேஸ் பண்ணியிருப்போம். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அதே பொசிஷனுக்கு வரும்போது சரி இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல சப்போர்ட்டா இருந்திருப்போம்ல. எந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப சப்போர்ட், நான் ஃபேஸ் பண்ண எதுவுமே அவங்க ஃபேஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எந்த ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது?
ஃபுட்டு மேரேஜ் ஆகி அடுத்த நாள் காலையில் நீ தான் வந்து வீட்டில் சமைக்கணுமா, ஸ்வீட் செய்யணும், காரம் செய்யணும் அப்படின்னாங்க.
ஓகே.
காரம் வந்து எங்கள் வீட்டில் பயங்கரமாக சாப்பிடுவோம். நாங்கள் சென்னை சைடில் இருந்ததுனால நல்லா பயங்கரமாக சாப்பிடுவோம், ஆந்திரா ரேஞ்சுக்கு சாப்பிடுவோம். நான் போட்டு செஞ்சுட்டேன். என் வீட்டுக்காரோட சின்ன தம்பி அவன் வந்து மசாலா வாசனைலாம் வந்த உடனே பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆனான். அண்ணி வேற லெவலில் சமைக்குது நான் உள்ள அப்படின்னு. பூரிக்கு உருளைக்கிழங்கு செஞ்சிருந்தேன், வந்து எடுத்து வாயில வச்ச உடனே வடிவேல் காதுல இருந்து புகை வர மாதிரி புகை வந்துருச்சு. அவன் காதுல அழ ஆரம்பிச்சிட்டான். அண்ணா காரம்னா என்னால முடியலண்ணா, எதுனா பண்ணுண்ணா. கடைசியில உள்ள போய் பேஸ்ட் எடுத்து நாக்குல இந்த சிவாஜி படத்துல ரஜினி பண்ணுவாரு அந்த லெவலுக்கு போயிட்டான். ஏம்மா இவ்வளோ காரம் போட்ட அப்படின்னாங்க. இல்லை எங்க வீட்டுல இந்த மாதிரி தான் காரம்மா, இந்த வீட்டுல யாருமே அந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவோம் சாப்பிட மாட்டோம், ஒரே நாள்ல செத்து போயிடும் போல இருக்கும் சாப்பாடு சாப்பிட்டான்னு. அந்த மாதிரி ப்ரெஷர்லாம் கூட அது வந்து ஆக்சுவலாக அந்த டைம்ல ஃபன்னா இருந்தாலுமே எனக்கு வந்து பயங்கரமா ஹர்ட் ஆச்சு. ஏன்னா அவங்க பண்ணும்போதே சொல்லியிருக்கலாம், இவ்வளோ காரம் போடாதம்மா, லிமிட்டா காரம். கம்ப்ளீட்டாக எனக்கு கிச்சனில் விட்டுட்டு எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இவன் வந்ததுக்கு அப்புறமா அந்த விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேஷனாக இருப்பேன். எதனா ஒரு அக்கேஷன் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறோம்னா அவளை கம்ப்ளீட்டாக வந்து கட்டிங் டிபார்ட்மெண்ட்டை விட்டுருவேன்.
உள்ளே விட மாட்டேன் சமையல் டிபார்ட்மெண்ட்ல. அது கிரெடிட் எனக்கு வரணுன்றதுக்காக அப்படின்றது நிறைய பேர் நினைக்கிறாங்க. அவளை யாரும் ஹர்ட் பண்ணி எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே அவளை விட மாட்டேன். அவளே வந்து அதை நல்லா ரியலைஸ் பண்ணுவா. அதனால என்ன பண்ணுவா, எதனா ஃபங்க்ஷன் எல்லாம் ஜாயின் பண்றோம் அப்படின்னா, எதனா செய்யறோம் அப்படின்னா அவ இந்த குக்கிங் டைம்ல கரெக்டாக வெயிட் பண்ணுவா. அண்ணி வருவா, அவங்க வந்துருவாங்க, அக்கா வந்துருவாங்க. அக்கா கட்டிங் மட்டும் தான் நம்ம வேலை, அக்கா ஏற்றி இறக்கிடுவாங்க பாரு 5 நிமிஷத்துல அப்படின்னு. அந்த எனக்கு அது வந்து எப்படி சொல்றது, அவ வந்து என்கிட்ட க்ளோஸ் ஆன உடனே என்னோட சொந்த தங்கச்சி மாதிரி ஆயிட்டா. அவளை யாராவது ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு அந்த பயத்தினாலே கம்ப்ளீட்டா செஞ்சிருவேன். செஞ்சுட்டு கூட என்ன பண்ணுவேன், ஒரு குறிப்பிட்ட டிஷ்ஷை மட்டும் ஒதுக்கிட்டு அவ செஞ்சான்னு சொல்லிடுவேன். அவ தான் ப்ரிப்பேர் பண்ணா அப்படின்னும் அந்த அப்ரிசியேஷன் அவளுக்கு கிடைச்சிரும். அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதாவது மருமகளா வந்து நான் அனுபவிச்ச அந்த வலி வந்து அந்த இடத்துல அவ ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுல கான்சன்ட்ரேஷனா இருப்பேன்.
நைஸ். இப்போ க்ளோஸ் ஆனீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்னால எங்களுக்கு வந்து பாண்ட் ரொம்ப நல்லா அதிகமாச்சு.
அவங்க மேரேஜ் ஆகி வந்து ஒரு 2-3 இயர்ஸ் இருக்கும். அப்போ வந்து என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ரொம்ப ப்ரோக் அவுட் ஆகிட்டேன் நான். அவர் பேசின எப்பவுமே வந்து என்னை வந்து ஹாஷாக எதுவுமே சொல்லாதவர் அந்த விஷயத்துல வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நீ என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறேன்ட்டாரு. கோவமாக பேசிட்டாரு. அவரோட கோவத்தை அவர் வந்து அடிச்சா கூட நான் அடிக்கவே மாட்டாரு, அடிச்சா கூட தாங்கிடலாம். ஆனால் அவரோட கோவத்தை என்னால் தாங்க முடியாது. ஏன்னா அவ்வளோ லவ் எனக்கு அவர் மேலே, அவ்வளோ பிடிக்கும் என் ஹஸ்பண்ட் எனக்கு. அது ரொம்ப ப்ரோக் அவுட் ஆகிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். நான் வரமாட்டேன் இதுக்கப்புறம் இங்கே, நீங்கள் என்னை உடச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி போயிட்டேன். அப்போ என்னை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என்னை, அவர் தான் ஆக்சுவலாக வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டார். நான் போயிட்டு அங்கே இருக்கேன். எங்கள் அம்மாலாம் வந்து நான் விஷயத்த சொன்ன உடனே எங்கள் அம்மா அப்பா என் கூட பிறந்த தங்கச்சி எல்லாருமே வந்து கோவப்பட்டாங்க அவர் மேலே. வேணா விடு, நீ போவாத, இங்கே இரு, பார்த்துக்கலாம் என்னதான் நடக்குதுன்னு, அவராக இறங்கி வரட்டும் அப்படின்லாம் பேசினாங்க. இவ மட்டும்தான் எனக்கு ஃபோன் பண்ணி, ஆக்சுவலாக முதல்ல ஃபோன் பண்ணி அழுதா, ஏன் போன வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி அழுதா. இல்லை இந்த மாதிரி சுச்சுவேஷன் டி, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். முடியலன்றலாம் கரெக்டு தான், அண்ணன் என்ன ஆனாருன்னு தெரியுமா உனக்கு? போனதை விட அவ்வளோதான், இப்போ வரைக்கும் அவர் வந்து உட்காந்து அழுதுட்டு தான் இருக்காருங்க, நீ இங்கே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். நான் சொன்னேன், இந்த இடத்துல நீ இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்ப அப்படின்னா, என் வீட்டுக்கார் வேற, உன் வீட்டுக்கார் வேற. என் வீட்டுக்கார் வந்து அவரோட ஸ்டாண்டில் தான் அவர் நிற்பார், உன் வீட்டுக்கார் வந்து ஃபேமிலியோட ஸ்டாண்டில் நிற்கிறாரு. நீ முதல்ல அதை வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோ. ஃபேமிலிக்காக அப்படின்னு சப்போர்ட் பண்ணி நின்று தான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியல அப்படின்ற அந்த கோவத்தை தான் உங்ககிட்ட காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஒரு 3 மணி நேரம் சண்டை போடுறா ஃபோனில். நானும் என்னென்னவோ சொல்லி சொல்லி அவளை கட் பண்ணுறேன். இல்லை இப்படி இல்லை, இதனால தான் இப்படி பண்ணாரு, இந்த மாதிரி தான் எனக்கு பிரேக்கா, எனக்கு ஃபுல்லாக மனசு உடஞ்சி போச்சு, என்னென்னமோ சொல்கிறேன். வந்தே ஆகணும், நீ வர்றியா இல்லையா? எங்கள் வீடு திருவொற்றியூரில் இருக்கேன், அவள் அரக்கோணத்தில் இருக்கா. நீ வரியா, நான் கிளம்பி வரட்டா, நான் கார் எடுத்துகிட்டு வரேன், நீ கிளம்பி ரெடியா இரு, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் உன்னை அப்படின்னு அவ்வளோ அடமெண்ட்டாக இருக்கா. அங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கூட என் வீட்டுக்காருக்கு ஃபோன், என் வீட்டுக்காரர் வந்து வந்துட்டாரு, அவரை கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறா. இப்போ என்கிட்ட என்ன பேசினாலும் அதே மாதிரி அவர்கிட்ட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறா. எதுக்கு எப்படி நீ பேசலாம் அக்கா அந்த மாதிரி, அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும், உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அப்படி பேசியிருப்பேன், உனக்கெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்கல்ல அந்த கொழுப்பு தான் உனக்கு, உனக்கெல்லாம் சோறே போட்டுருக்கூடாது, அப்படின்லாம் பேசினா. அதுதான் எனக்கு, நான் உங்ககிட்ட வந்து சாரி கேட்டதுக்கு, நானும் அவர்கிட்ட சாரி கேட்குறேன், அவரும் என்கிட்ட சாரி கேட்குறா. ஆனா ரெண்டு பேரையும் கேட்க வச்சது அவ தான். அந்த மூமெண்ட்ல தான் நாங்க எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாச்சு. நான் என்ன திங்க் பண்றேனோ, நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை அவ சொல்லுவா. அவ என்ன கேட்கணும்னு நினைக்க, என்ன வேணும்னு ஆசைப்படுறாளோ அதை நான் அவளுக்கு செஞ்சிருவேன். அந்த மாதிரி
ஷோல ஒண்ணு நடந்தது, அவங்க மாமியார் கூப்பிட்டு, அதாவது பொறுப்பு, அது கொலசாமியில வந்து இது வந்து பெரிய பொறுப்பு வந்து குறுக்க சொன்னாங்க. நீங்களும் ஓகேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்ன தடுத்துச்சு அது?
மேல இருக்கும்போது வந்து இருந்த அந்த ப்ராட் மைண்டு கீழே வந்தோடனே அண்ணா தட்டை கையில கொடுத்துட்டு, இது குலசாமியோடைய தட்டுமா, சரியா, இந்த பொறுப்பை, இந்த மரியாதைய, இந்த பெருமைய, இந்த பெருந்தன்மைய நீ உன்னோட ஓரத்திட்டு கொடுக்க போற, கொடுப்பாக்கலான்னாரு. அந்த செகண்ட்ல நமக்கு என்ன ஓடும் மைண்ட்ல, ஐயோ இவர் என்னோ நம்ம வாழ்க்கையே தூக்கி அவ கையில கொடுக்க போற ரேஞ்சுக்கு போயிடும். இல்ல நான் கொடுக்க மாட்டேன், நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு தூக்கிட்டு ஓடி. அவர் பேசின விதம் அந்த அளவுக்கு என்ன டைவர்ட் பண்ணிடுச்சு.
சோ நம்ம மேல தப்பு இல்ல.
தப்பு அவர் மேல நான் சொல்ல வரல, பட் அவரோட வே ஆஃப் ஸ்பீச் வந்து எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்குன்னு இருக்க மொத்தத்தையுமே தூக்கி என் ஓரவத்திக்கு கிட்ட இனிமே உனக்கு யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க, இனிமே தேவி எங்கன்னு தேட மாட்டாங்க, இனிமே தேவியை கூப்பிட மாட்டாங்க, எல்லாமே நிரோசா தான், நீ தூக்கி கொடுத்துட்டு பார்க்கலாம் அப்படின்ற. உண்மையிலேயே அவங்க ஸ்கிப் ஆயிட்டாங்கன்னு என்ன பண்றது? நம்ம ஆளுங்க எப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்னா, இன்னும் டிவில இருந்து வெளியில வரல. இப்பவே வந்து சீரியல் பார்க்கும்போது வில்லன் ரோல்ல யாராவது வந்து எதனா ரொம்ப ஹாஷா இதை பண்ணாங்கன்னா அட்ராவல வெட்ராவல குத்துறாவல அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. அங்கதான் தட்டத்தை கொடுத்துட்டு வேண்டிய, இனிமே நிரோசா பார்த்து பண்ணி வீட்டுக்கு போன்ட்டாங்கன்னா எனக்கு அப்படி போயிடுச்சு. இல்ல இல்ல இது வேலைக்கு ஆகாது, நான் எடுத்துட்டு போறேன் அப்படி. அதுல வேற ஊரை போனோன்னு ஆயா சொல்லுது, நீ பண்ணதுதான் கரெக்டு, உன் மரியாதை அவகிட்ட நீ விட்டு கொடுத்துட கூடாது. பாத்தியா நான் நினைச்ச மாதிரியே இங்க நடக்குது அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு.
பட் அது கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்க சும்மா தானே கம்மியாகும். நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு,
சும கம்மியாகுன்றதே அங்க ஒரு சொல்லலையே, உனக்கு இருக்க
நம்மளுக்கு தோணும். இப்ப நம்மளுக்கு தெரியும்ல, இது நம்ம நீங்க சொன்னீங்களா இன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் மருமகளை கூப்பிடுவாங்க. அப்ப பார்த்தாலே பேர்டன் இல்ல அது.
கரெக்ட் பேர்டன். ஆனா அந்த கீழே இறங்கி வரும்போது அவர் மரியாதை, உனக்கான பெருமை, உன்னுடைய உரிமை அப்படின்னு இருப்பாங்க. அந்த அத்தனை மையம் சேர்ந்து என் மண்டையில இல்லாத மைய கிரியேட் பண்ணி தூக்கிட்டு ஓட வச்சிருச்சு.
வீட்டுல போய் யோசிச்சிங்களா இப்போ? Because
யோசிச்சேன், இல்ல ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலா, ஐயோ நம்ம கொடுத்துருக்கலாம். இவ சொன்னதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணேன், அக்கா நீ கொடுத்துருந்தனா கூட என்னால அவங்க அளவுக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் அந்த தட்டை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருப்பேன். அவன் என்கிட்ட சொன்னான், அப்பதான் ஃபீல் பண்ணேன்.
Thank you so much இன்னைக்கு நிறைய விஷயம் பேசினதுக்கு. நீங்க ஒரு நாள் தான் பேசுனீங்க, ஒரு நாள் ஒரு ஆள் தான், பட் பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, அது ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பா ஒரு கூட்டு குடும்பமா இன்னும் சந்தோஷமா வாழ்றதுக்கு as a டீமா வாழ்த்துக்கள். Thank you so much for coming. Thank you.